பிரம்மேந்திர ருத்ர மருதர்க்க கிரீட கோட்டி சங்கட்டி தாங்கிரி கமலாமல காந்திகாந்த லக்ஷ்மீ லசத்குஷ சரோருஹ ராஜஹம்ச லக்ஷ்மீ நிருசிம்ம மம தேஹி கராவலம்பம். ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம மம தேஹி கராவலம்பம். ஆதிசங்கர பகவத்பாதர் எரியும் நெருப்பிலிருந்து தன்னை காப்பாற்ற வேண்டி லக்ஷ்மி நரசிம்மரை குறித்து பாடப்பட்ட இந்த ஸ்தோத்திரத்தின் இரண்டாவது ஸ்லோகம். இவர் எரியும் நெருப்பில் அகப்பட்டு கொண்டிருக்கிறார். அப்பொழுது லக்ஷ்மி நரசிம்மனை பிரார்த்திக்கிறார். பிரம்மேந்திர ருத்ர மருதர்க்க கிரீட கோட்டி, கிரீடங்கள் கோடி, கிரீட கோட்டி. இதில் ஆதிசங்கர பகவத்பாதர் ஸ்ரீமன் நாராயணன் இந்த நரசிம்மனின் பரத்துவம், அவனே முழுமுதற் கடவுள் அப்படின்றத ரொம்ப பறக்க பேசுகிறார். எந்த அளவுக்கு பறக்க பேசுகிறார் அப்படின்னா, கிரீடங்கள் கோடி, ஒரு ராஜா தன்னோட நாட்டின் மக்களை காப்பாற்றுவான் அப்படின்ற தலைமையில் ராஜ்யத்தில் பொறுப்பேற்று கொள்ளும்போது, ராஜ்ய அபிஷேகம் நடக்கும்போது உயர்ந்த கிரீடத்தை தலையில் அணிந்து கொள்ளுவான். அதை அணிந்தே ராஜ்யத்தை பரிபாலனம் செய்வான். மக்களின் கஷ்டங்களை போக்குவான். அவர்களுக்கு தேவையான நன்மைகளை செய்வான். இந்த மக்களுக்கு நானே ரட்சிக்க வேண்டியவன் அப்படின்ற துணியில் அவன் ஆட்சி செய்வான். அதே போல மனிதர்கள் மட்டுமில்லை, கோடான கோடி தேவர்கள், கோடி கோடியான தேவர்கள் இவனுடைய திருவடியில் தன்னுடைய கிரீடங்கள் தரையில் படும்படி இவனுடைய திருவடியை விழுந்து வணங்கி நமஸ்கரித்து கொண்டிருக்கிறார்கள். அவனை வணங்கி அவனுடைய அனுகிரகத்தாலே தங்கள் தங்கள் தேவர்கள் பதவியை காத்து கொள்கிறார்கள். இன்னும் உயர்ந்த மங்களங்களை அடைய விரும்புகிறார்கள். இவன் ஒருவனே சர்வருக்கும், தேவ மனிதர் ரிஷிகள் மட்டுமல்லாமல் அனைத்து பேருக்கும் இவன் ஒருவனே சர்வ மங்களமும் அனுகிரகிக்கக்கூடியவன், கொடுக்கக்கூடியவன். சங்கட்டி தாங்கிரி கமலாமல காந்தி காந்த, கமலாமல காந்தி காந்த. இவனுடைய திருவடி எப்படியாப்பட்ட திருவடி? தூய திருவடி, துருப்பிடிக்காதது. துருப்பிடிக்காது அப்படின்னா தன்னுடைய மகிமையை என்றும் இழக்காதது. தேவர்கள்னு எடுத்துக்கிட்டால் மனிதர்கள் போல தேவர்களுக்கும் ஆயுள் 100 வருடம், காலக்கணக்கு மட்டும் வேற. அவர்களுக்கும் தேவர்கள் பதவி பறிபோகும். பிரம்மா முதற்கொண்டு அனைத்து ஜீவராசிகளுக்கும் ஆயுள் உண்டு, பிறப்பு இறப்பு உண்டு, அடுத்தடுத்த பிறவிகள் உண்டு. கர்மாவை தீர்த்து ஸ்ரீ வைகுண்டம் போகும் வரையில் அவர்கள் இந்த சம்சார கடலில் உழன்று கொண்டே இருப்பார்கள். அந்த விதமான எந்த வித கர்மாவிற்கும் உட்படாதவன் பகவான் லக்ஷ்மி நரசிம்மன். அப்படியாப்பட்ட லக்ஷ்மி நரசிம்மனுடைய தூய திருவடியை, பாதங்களை, பொற்றாமரை அடியை வணங்கி அதன் மகிமையால், அதன் அனுகிரகத்தால் அவர்கள் தேவர்களாக மிளிர்கிறார்கள். அந்த திருவடி நமக்கு சுத்த சத்துவமயமான திருவடி, அதுவே நம்மை ரட்சிக்கும். அடுத்த வரி லக்ஷ்மி லசத்குஷ சரோருக ராஜஹம்ச. ஸ்ரீ லக்ஷ்மி தாயாரின் இரண்டு தாமரை மலர்களின் மென்மையான மார்பகங்களுக்கு மத்தியில் விளையாடும் ஹம்ச பறவை போன்றவனே, ராஜஹம்சம் போன்றவனே. இப்போது தாயாரோட அனுகிரகத்தால்தான் பகவானே நம்ம சென்று அடைய முடியும். தாயாரே நமக்கு புருஷகாரத்துவம். தாயாரோடைய பக்திக்கே பகவான் அனுகிரகம் பண்ணுவார். தாயாரோடைய சிபாரிசுக்கே பகவான் அனுகிரகம் பண்ணுவார். ஆதிசங்கர பகவத்பாதர் நேராக உக்ர நரசிம்மரை பிரார்த்திச்சிருக்கலாம், லக்ஷ்மி இல்லாத நரசிம்மரை பிரார்த்திச்சிருக்கலாம். ஆனால் அப்படி பிரார்த்திக்கலை. மகாலட்சுமி தாயாரோடு இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மரையே பிரார்த்திக்கிறார். அந்த தாயார் குரு பரம்பரையில் ஒரு ஆச்சாரியர் பீடத்திலேயே இருக்கிறாங்க. தாயார் பகவானுக்கிட்ட வந்து சேவிக்கிற பக்தர்களுக்கு நன்மையை பொருட்டு பகவானிடம் பேசி பகவானுடைய அனுகிரகத்திற்கு நம்மை ஒரு ஆளாக்குகிறார். பகவானுடைய கடாட்சம் நமக்கு பெற வேண்டும் என்பதற்காகவே தாயார் மிகவும் பிரயத்தனப்படுகிறார். இன்னொன்று, தாயார் மட்டுமில்லை, இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்து ஜீவாத்மாக்களும் ஸ்திரீகளே. பகவான் நரசிம்மனே புருஷன். அத்தனை பேரும் லக்ஷ்மி நரசிம்மரை திருமணம் செய்து கொள்ள வேண்டியவர்களே, அவனுக்கு பக்தி பணிவிடைகள் செய்ய வேண்டியவர்களே. அப்படியாப்பட்ட லக்ஷ்மி தாயாரோட கூடிய லக்ஷ்மி நரசிம்மரே, ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம மமதேஹி கராவலம்பம், என்னை இந்த எரியும் தத்தளிக்கும் காட்டுத்தீயிலிருந்து, இந்த சம்சார கடலிலிருந்து என்னை கைகொடுத்து காப்பாற்று, கைப்பிடித்து தூக்கி என்னை காப்பாற்று. நீ கை கொடுத்தாய் என்றால் நான் என்னுடைய அகங்கார மமகாரங்களால் அஜ்ஞானத்தால் கைவிட்டு விடுவேன். நீயே என்னை கைப்பிடித்து தூக்கிவிடு. இரண்டாவது வரியிலிருந்து கடைசி வரி வரையான விளக்கங்களை பார்த்தோம். முதல் ஆரம்பிக்கிற வரி பிரம்மேந்திர ருத்ர மருதர்க்க கிரீட கோடி. இதில் ஸ்ரீமன் நாராயணனே பரதெய்வம் அப்படின்னு பறக்க ஆதிசங்கரர் சொன்னார் அப்படின்னு முதல்லயே பார்த்தோம். சைவத்தில் சிவனோட முதல் பக்தனாக விஷ்ணுவையே கொண்டாடுவாங்க. அதை போல் வைஷ்ணவத்தில் விஷ்ணுவோட முதல் பக்தராக சிவபெருமானே கொண்டாடப்படுகிறார்கள். அதன்படி இங்கே ஆதிசங்கரரே ஸ்ரீமன் நாராயணான நரசிம்மரை முழுமுதற் கடவுளாக கொண்டாடுறார். அதோட பரத்துவத்தை எடுத்து சொல்கிறார். ஸ்ரீமன் நாராயணே முழுமுதற் கடவுள், அவனே படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய முத்தொழிலையும் அவனே செய்கிறான். பிரம்மாவிற்கு அந்தராத்மாவாக இருந்து பிரம்மாவை ஒரு கருவியாக பயன்படுத்தி படைக்கிறான். தானே விஷ்ணுவாகவும் பல பல அவதாரங்கள் எடுத்து உலகை ரட்சிக்கிறான். தானே சிவபெருமானின் அந்தராத்மாவாக இருந்து அவரை ஒரு கருவியாக பயன்படுத்தி அழிக்கும் தொழிலையும் செய்கிறான். வேதம் ஸ்ரீமன் நாராயணனே முழுமுதற் கடவுளாக கொண்டாடுகிறது. நாராயண அணுவாக்கம் அப்படின்ற பகுதியில் பறக்க பேசுது. உபனிஷத்துகளில் மகாநாராயண உபனிஷத்து அப்படின்றது அவனே பரபிரம்மம், அவனே முழுமுதற் கடவுள், அவனுடைய திருமேனி இந்த அண்டசராசரம் அப்படின்றத அதுவும் பறக்க பேசுது. இதை போல் மூல மந்திர பிரகாரம் இந்த கோட்பாட்டையை வலியுறுத்துது. சம்ஹிதையில் அகிர்புத்னிய சம்ஹிதையும் ஸ்ரீமன் நாராயணனே பரதேவதை அப்படின்றத கொண்டாடுது. சரி, இந்த ஸ்லோகத்தில் சொன்னது போல் பிரம்மேந்திர ருத்ர மருதர்க்க கிரீட கோட்டி. முதல்ல பிரம்மா சிருஷ்டி காலத்தில் ஆரம்பத்தில் ஸ்ரீமன் நாராயணனை குறித்து ஹரி என்ற திருநாமத்தை வைத்து கொண்டு தேவர்களோட வருஷத்தால் 1000 கோடி யுகங்கள் தபஸ் பண்ணார் சிருஷ்டி காலத்தில். அப்படி தபஸ் பண்ணதோட வலிமையாலே அவர் உலோகங்களை சிருஷ்டிக்கும் மகிமையை பெற்றார். அவரே ஹிரண்ய கர்ப்பன் பிரம்மா அப்படின்ற மிக உயர்ந்த ஸ்தானத்தை பெற்றார். அவரும் இந்த நரசிம்மரின் திருவடியை பணிந்ததாலேயே அந்த பதவியை பெற்றார். அவர் அந்த பதவியை பெற்று உலகத்தில் படைக்கும் கடவுள் அப்படின்றத மகிமையை பெற்றார். அவரை வழிநடத்துபவன் ஸ்ரீமன் நாராயணனே அவரை வழிநடத்துகிறான். பிரம்மாவும் மற்ற தேவர்களும் நரசிம்மரின் அனுகிரகத்தாலே ஞானம் பெற்று தங்கள் எம்பெருமானுக்கு கைங்கரியம் செய்ய வேண்டும் என்று புத்தியை வந்து பெருமாளுக்கு கைங்கரியம் செய்கிறார்கள். பிரம்மா மட்டுமல்ல, 33 கோடி தேவர்கள். இந்த தேவர்களுடைய சரீரத்தில் அவரே அவர்களின் உள்ளே இருந்து அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட கடமைகளை ஈடுபடும்படி பகவான் நரசிம்மரே கட்டளையிடுகிறான்.
அந்த நரசிம்மருக்கு சமமானவனோ அல்லது உயர்ந்தவனோ என்றும் யாரும் கிடையாது. என்றும் நேற்றைக்குள்ள நிகழ்காலத்திலேயும் இல்லை, எதிர்காலத்திலையும் எவனும் வர முடியாது, யாரும் கிடையாது. தேவர்கள் எல்லாரும் தங்கள் தங்கள் கிரீடங்கள் அணிந்த தலைகளுடன் அவர் முன் சாஷ்டாங்கமாக நெடுஞ்சான் கடையாக கீழே விழுந்து வணங்குகிறார்கள். அவனே சர்வேஸ்வரன், சர்வ ஈஸ்வரர்களுக்கும் ஈஸ்வரன் ஆவான். பிரம்மா. அடுத்தது இந்திரன். இந்திரன் பார்த்தோமா உலகத்தில் எந்த அசுரர்களோ ராட்சசர்களோ வந்தால் உடனே தேவர்களை தான் போய் அடிப்பாங்க, தேவலோகத்தை கைப்பற்றுவாங்க. இந்திரன் பயந்துக்கிட்டு ஓடுவான். ராவணன், ஹிரண்யாக்ஷன், நரகாசுரன், அதுபோல் வரிசையாக பல பேரை சொல்லலாம். இந்திரனும் தன்னுடைய கஷ்டகாலங்களில் தன்னுடைய நிலையில் இருக்க முடியாத பொழுது அவன் ஸ்ரீமன் நாராயணனையே தேடி ஓடி அவனுடைய அனுகிரகத்தாலே தன்னை ரட்சிப்பான், காத்து கொள்வான். ஸ்ரீமன் நாராயணன் திருவடியே கதியென்று கிடப்பான். சரி, பிரம்மேந்திர ருத்ர, இதில் தான் சிவபெருமானை பற்றி ஆதிசங்கரர் சொல்கிறார். ஏற்கனவே சொன்னது போல் சைவத்தில் சிவனோட முதல் பக்தனாக விஷ்ணுவை கொண்டாடுவாங்க, வைஷ்ணவத்தில் விஷ்ணுவோட முதல் பக்தனாக சைவனை கொண்டாடுவாங்க. இதை சொன்னது சாக்ஷாத் சிவபெருமானே ஆதிசங்கராக அவதரித்த ஆதிசங்கரரே சிவனே ஸ்ரீமன் நாராயணன் லக்ஷ்மி நரசிம்மனை வணங்கி அவருடைய அனுகிரகத்தாலே சிவனே சிவபதவியை அடைந்தார். காசியில் ஆதிசங்கரர் காசிக்கு போகும் பொழுது அந்த காசியை பற்றி பாடின ஸ்லோகத்தால் இங்கே காசியில் யார் யார் வந்து தன்னுடைய மரண காலத்தில் உயிரை விடுறாங்களோ அவர்களுடைய காதில் ராமநாமத்தை சிவபெருமானே உபதேசிக்கிறார். உபதேசித்து மோட்சத்துக்கு ஒரு காரணமாக மாறுறார் அப்படின்னு ஆதிசங்கரரே இன்னொரு இடத்துல பாடியிருக்காரு. அதுபோல் அகோபிலத்தை பற்றி பாடும் பொழுது திருமங்கையாழ்வார் நான்முகனும் ஈசனும் முறை தப்பாமல் வந்து நரசிம்மரை குறித்து 24 மணி நேரமும் இரவு பகல் பாராது, வாரங்கள் பாராது, வருஷங்கள் பாராது இந்த நரசிம்மனை குறித்து ஸ்தோத்திரங்களாலே ஸ்தோத்திரம் பாடிக்கொண்டிருக்கிறார். எந்த அளவுக்கு ஸ்தோத்திரம் பாடுறாருன்னா நாக்கில் தழும்பேறும் அளவிற்கு. நம்ம ரொம்ப கடினமான வேலையை செஞ்சால், ரொம்ப நாள் செஞ்சால் கை காப்பு காய்ச்சி போயிடும். அதை போல் நாக்கில் தழும்பேறும் அளவிற்கு நரசிம்மனை இடைவிடாமல் பாடிக்கொண்டே இருக்கிறார். அதை போல் இன்னொரு இடம் சிவபெருமான் தன் தகப்பனாருடைய பிரம்மாவோட தலையை கிள்ளியதால் சிவனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டது. கையில் பிரம்மாவுடைய கபாலம் ஒட்டி கொண்டது. அந்த கபாலத்தை போக்குவதற்கு ஏதேதோ உபாயம் செய்தார், எங்கேயும் இதாகலை. நேராக பத்ரிகாசிரமம் போய் பெருமாள்கிட்ட வணங்கும்போது பெருமாள் தன்னுடைய வியர்வை நீரால் நெஞ்சிலிருந்த வியர்வை நீரை எடுத்து தெளித்தார். அவர் மேல் ஒட்டியிருந்த கபாலங்கள்லாம் உடைப்பட்டது.
தாயார் இந்த சிவபெருமானுக்கு பிக்ஷையிட்டார். அப்போதான் அவருக்கு அந்த பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்து வெளிப்பட்டார், காப்பாற்றிக்கப்பட்டார். அதை ரட்சித்தவன் பத்ரி நாராயணனான இந்த நரசிம்மனே. அதுக்கடுத்தது பஸ்மாசுரன், ஒரு அசுரன் சிவபெருமான்கிட்ட வந்து வர வாங்கினான். அந்த வர வாங்கினவன் என்ன வரத்தை கேட்டான்னா, நான் யார் தலையில் கை வைக்கிறேனோ அவர்கள் சாம்பலாக போய்விட வேண்டும், பஸ்மமாக ஆக வேண்டும் என்று பிரார்த்தித்தான். சிவபெருமானும் அந்த வரத்தை கொடுத்தார். வரத்தை கொடுத்தவுடன் அந்த பஸ்மாசுரன் இதை யார் மீதாவது பரிசோதித்து பார்க்க வேண்டும் என்று சிவபெருமான் தலையிலேயே கையை வைக்க போட்டான். நான் யார் தலையில் கையை வச்சாலும் அவங்க உடனே பஸ்மமாயிடணும் அப்படின்ற வரத்தை வாங்கி வரம் கொடுத்த சிவபெருமான் மேலேயே தலையில் கையை வைக்கும்போது சிவபெருமான் நிலை தெரியாமல் தவித்தார். அப்பொழுது பகவானே மோகினியாக அவதாரம் செய்து அந்த பஸ்மாசுரனை தன்னுடைய நடனத்தில் பங்கு ஏற்கும்படி செய்து அவனுடைய சேர்ந்து நடனமாடி அபிநயம் பிடித்தார். பகவான் மோகினியாக அவதாரம் செய்து அந்த பஸ்மாசுரனை தன்னோட சேர்ந்து நடனம் ஆடுற அளவுக்கு மயக்கி இழுத்துட்டு வந்தார். அதில் நடனம் ஆடும் பொழுது ஒரு அபிநயம் பிடிக்கும்போது, கையை முத்திரை பிடிக்கும்போது அவனுடைய தலையிலேயே அவனை கை வைக்க செய்து அவனையே பஸ்மமாக்க செய்தார் பகவான் இந்த நரசிம்மரே. அதுலேயும் சிவனை ரட்சித்தவர் இவரே. அதுக்கடுத்தது கிருஷ்ணாவதாரத்தில் பாணாசுரன். அந்த பாணாசுரன் மிக உயர்ந்த சிவபக்தனாக இருந்தான். அந்த பாணாசுரனுக்கு காவலாகவே சிவபெருமான் இருந்தார். அந்த அளவுக்கு பாணாசுரன் சிவபக்தனாக இருந்தார். அந்த பாணாசுரனுக்கும் பகவான் கிருஷ்ணருக்கும் போர் மூடும்போது அப்பொழுது எல்லாரும் வந்தாங்க. சிவன், விநாயகர், முருகர், அக்னி, காளி எல்லாரும் பகவானை நோக்கி எதிர்நோக்கி சண்டைக்கு வந்தாங்க. பஸ்மாசுரனுக்கு ஆதரவாக போரில் குதித்தார்கள். அப்பொழுது அவர்கள் அனைவரையும் அடித்து துவம்சம் செய்தார் பகவான் கிருஷ்ணர். அதை ஆழ்வார் பாசுரத்தில் சொல்றார். கொடிக்கோழி கொண்டான் நேர் செறிந்தான் கொடிக்கோழி கொண்டான். கொடிக்கோழி யாரு? கொடியை கோழியாக உடையவன் முருகப்பெருமாளே. நேர் செறிந்தான் எரியும் அனலோன். அக்னி பகவானும் நேர் செறிந்து விட்டுட்டு ஓடினா. நேர் செறிந்தான் முக்கன் மூர்த்தி கண்டீர். முக்கன் மூர்த்தியும் நேர் செறிந்தான். மோடி வெப்பு விநாயகர் எல்லாரும் பயந்து விட்டடிச்சு ஓடினாங்க. அந்த பாணாசுரன் 1000 கைகளையும் சக்கரத்தாழ்வாரில் பகவான் வெட்டி எடுத்தார். அவனுடைய 2 கைகளை மட்டும் சிவபெருமான் கேட்டதற்காக விட்டார். தன்னோட பக்தனுக்காக போரில் குதித்த சிவபெருமான் முதற்கொண்டு அத்தனை தேவர்களையும் பகவான் தோற்கடித்து புறமுதுகிட்டு ஓடச் செய்தார். சரி, பிரம்மா, இந்திர, ருத்ர இவங்க 3 பேரும். அதுக்கு அடுத்தது மருத்த அர்க்க. மருத்துன்னா மாருதம், மாருதம்னா வாயு. வாயு உலகத்திலே ரொம்ப வலிமை வாய்ந்தது. அந்த வாயுவோட குமாரர்களாக பிறந்தவர்கள் தான் ஹனுமன், இன்னொருத்தர் பீமன். இவங்க ரெண்டு பேரும் வாயுவோட அம்சமாக பிறந்தனால ரொம்ப பலசாலிகளாக இருந்தார்கள். இவர்கள் எளிதில் தோற்கடிக்க முடியாது. இதற்கு காரணம் வாயு பகவான் ரொம்ப வலிமையானவன். சரி, வாயு பகவான் எங்கே அடிபட்டார் அப்படின்னா, இரண்யாக்ஷன் ஹிரண்யகசிபு இரண்டு அசுரர்கள் கிருதயுகத்தில் இருக்கும்போது இந்த ஹிரண்யாக்ஷன் உலகில் யார் வலிமை வாய்ந்தவர்களோ தன்னோட வலிமைக்கு தக்க மாதிரி ஒருத்தங்கிட்ட சண்டைக்கு போகணும் அப்படிங்கும்போது வாயு தான் ரொம்ப வலிமையானவன் சொல்லி வாயுவை நோக்கி சண்டைக்கு கூப்பிட்டான். வாயு பயந்துக்கிட்டு ஓடினார். அப்படி ஓடின வாயு போய் சமுத்திரத்தில் ஒளிஞ்சுக்கிட்டாரு. ஹிரண்யாக்ஷன் சமுத்திரத்தில் வந்து கண்டுபிடிச்சி சண்டைக்கு வந்தான். அப்படி வரும்போது வாயு சொல்கிறார், நானா ரொம்ப பலவீனமானவன்பா, என்னை உலகத்தில் பலமானவன் சொல்கிறாங்க, நான் உன்னோட சண்டை போடுற அளவுக்கு இல்லை, உனக்கு தைரியமானவன் சண்டை போட ஒரே தகுதியானவன் ஸ்ரீமன் நாராயணனே, நீ அவங்ககிட்ட போய் சண்டைக்கு போடு அப்படிங்கும்போது தான் அப்படி என்ன அவன் எங்கே இருப்பான்னு சொல்லி பார்க்கும்போது உலகத்திற்கு ஏதாவது கஷ்டம் வந்தால் அவன் கண்டிப்பாக வருவான் அப்படின்னு வாயு பகவான் சொன்னபோது ஹிரண்யாக்ஷன் உடனே சரி பூமியை தூக்கிட்டு போனால் அந்த நாராயணன் வருவான், அப்போ அவனோட மோதி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி பூமியை தூக்கிட்டு போனால் வராக பெருமாள் வந்தார், ஹிரண்யாக்ஷனை கொன்றார், அவனை அழித்து முடித்தார். சரி, இந்த இடத்துல வாயு ஹிரண்யாக்ஷனை சண்டை போடும்போது பயந்துட்டு ஓடினார். உலகத்திலேயே வலிமை நிறைந்தது வாயு பகவான் தான் கொண்டாடுவாங்க. அப்படியாப்பட்ட வாயு ஹிரண்யாக்ஷனுக்கிட்ட பயந்துட்டு ஓடினார். அப்படி ஹிரண்யாக்ஷனை பகவான் வராக அவதாரம் கொண்டு கொன்று அழித்தார். இதனால் வாயுவும் பகவானுக்கு கட்டுப்பட்டவரே. சரி, பிரம்மேந்திர ருத்ர மருதர்க்க அர்க்க, அர்க்கன் அப்படின்னா சூரிய பகவானை பற்றி சொல்லும். கண்ணுக்கு தெரிந்த ஒரே தெய்வதை சூரிய பகவானே அப்படின்னு பேசிக்குவாங்க. இந்த சூரியன் ரொம்ப பலமானவன், ரொம்ப தேஜஸ்வி. சூரியனை வணங்கினால் ஆயுசு கிடைக்கும், பலம் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, ஒருத்தரோட ஜாதக கட்டத்தில் சூரியன் பலமாக இருந்தால் அவன் ஒரு உயர்ந்த மனிதனாக இருப்பான், வலிமை மிக்கவனாக, சர்வாதிகாரம் படைத்தவனாக, யாரும் அசைக்க முடியாதவர்கள் ஒரு மாநிலத்தையோ நாட்டையோ அரசாளலாம் அப்படிங்கிற அளவுக்கு வலிமையாக இருப்பாங்க. ஒருத்தனுக்கு ஜாதகத்தில் சூரிய திசை இருந்தால் அவனுக்கு கண்டிப்பாக உயர்வையே கொடுக்கும். சூரியன் எந்த கட்டத்தில் இருந்தாலும் அந்த கட்டத்தில் மற்ற கிரகங்கள் இருந்தால் மற்ற கிரகங்களோடு ஆட்சி செல்லுபடியாது, சூரியனுடைய ஆதிக்கமே அதில் செல்லும். இப்படி பல உயர்வு இருந்தாலும் சூரியனோட அம்சமாக பிறந்தவர்கள் யாருன்னு பார்த்தா புராணங்களில் இதிகாசங்களில் சூரியனோட அம்சமாக பிறந்தவர்களும் ரொம்ப வலிமையாக இருப்பார்கள். வாலி, கர்ணன் இவர்கள்லாம் சூரியனோட அம்சமாக பிறந்தார்கள். இவர்கள்லாம் எளிதில் ஜெயிக்கவே முடியாது. வாலி யாரை முறைத்து பார்க்கிறானோ அவர்களுடைய பலத்தில் பாதி பலம் வாலிக்கு வந்துடும். அந்த மாதிரி வரம் வாங்கியிருந்தான். ஒருத்தர் பல நூறு வருஷம் கடுமையாக தவம் பண்ணி ஒரு வரம் வாங்கியிருக்கலாம், உயர்ந்த சக்தி கிடச்சிருக்கலாம். ஆனால் வாலி என்கிட்ட சண்டைக்கு வந்தாங்கன்னா நான் அவங்கள முறைத்து பார்த்தேன் அப்படின்னா அவன் என்ன தவம் வாங்கியிருந்தாலும் அவனுடைய பாதி வலிமைக்கு மேல் எனக்கு வந்துவிட வேண்டும் அப்படின்னு வாங்கியிருந்தான். அவனை எதிர்த்து ஜெயிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு வலிமையானவர்கள். எந்த அளவுக்குன்னா ராவணனே வாலிக்கிட்ட வந்து சண்டைக்கு வந்து தோற்று போய் தப்பிச்சா போதும் அப்படின்னு விலகி ஓடணும். அந்த அளவுக்கு வலிமையானவன் வாலி. அந்த வாலியை பகவான் ராமச்சந்திரர் கொன்று முடித்தார், அது தெரியும். அதே போல் மகாபாரதத்தில் கர்ணன் பிறக்கும்போதே கவச குண்டலங்களோடு பிறந்தான். மிக உயர்ந்த போராளி வீரன், அவனை எளிதில் யாராலும் ஜெயிக்கவே முடியாது. அப்படியாப்பட்ட மிகப்பெரியவர்கள், மிகப்பெரிய வீரன், இவர்கள்லாம் சூரியனோட அம்சம், சூரியனோட அனுகிரகத்தால் அவதரித்தவங்க. சரி, அதை காட்டிலும் சூரிய வம்சம், சாதாரணமாக சூரியனோட குலத்தில் பகவான் ராமர் அவதரித்தார் இல்லையா, அந்த சூரிய குலத்தில் அவதரித்த ராஜாக்கள் ஒவ்வொருத்தரும் மிக உயர்ந்தவர்களாக இருந்தார்கள். மிக ஒரு பெரிய ராஜாவாக, மனவலிமை கொண்டவர்களாக, மக்களை ரட்சிப்பவர்களாக, தான தர்மங்கள் செய்பவர்களாக, ரொம்ப பெரியவர்களாக, ஒவ்வொருத்தருமே பகவானோட அம்சமாக பிறந்தார்கள் அப்படின்று சொல்கிற அளவுக்கு மகிமை வாய்ந்தவர்களாக இருந்தார்கள். இதெல்லாம் சூரியனோட கடாட்சத்தில் ஏற்பட்டது. சரி, இப்படியாப்பட்ட சூரியனும் எவனுடைய திருவடியை வணங்கியதால் அந்த மகிமையை அடைந்தார் அப்படின்னு ஆதிசங்கர பகவத்பாதர் சொல்கிறார். பிரம்மா, இந்திரன், ருத்ரன், மருத், மருத்துனா வாயு, அர்க்க, அர்க்கன்னா சூரியன், இவர்கள் முதற்கொண்டு இவர்கள் முன்னிலையாக கொண்டு இவர்களும் சேர்த்து கிரீட கோடி கோடான கோடி கிரீடங்கள் அணிந்த அனைத்து தேவர்களும் மனிதர்களும் ரிஷிகளும் சித்த புருஷர்களும் உலகில் என்னென்ன விதமான உயிரினங்கள் ஜீவராசிகள் இருக்கோ எல்லாரும் இந்த லக்ஷ்மி நரசிம்மனுடைய திருவடியில் கமலாமல காந்தி காந்த லக்ஷ்மி நரசிம்மருடைய திருவடியில் தன்னுடைய கிரீடங்கள் படும்படி சாஷ்டாங்கமாக நெடுஞ்சான் கடையாக விழுந்து சேவிக்கிறார்கள். லக்ஷ்மி லசத்குஷ சரோருக ராஜஹம்ச, மகாலட்சுமியை தனது மடியில் அமர்த்தி கொண்டு மகாலட்சுமியின் இரண்டு தாமரை மலர்களின் மென்மையான மார்பகத்தில் விளையாடும் ராஜஹம்சம் போன்ற லக்ஷ்மியின் அன்புக்கு பக்திக்கு கட்டுப்பட்ட நரசிம்மரே, அப்படியாப்பட்ட லக்ஷ்மி நரசிம்மரே, என்னை இந்த சம்சாரத்தில் இருந்து எரியும் தீயிலிருந்து காப்பாற்று. நீயே சர்வரக்ஷகன், நீயே சர்வ ஈஸ்வரர்களுக்கும் ஈஸ்வரன், நீயே பரமாத்மா, நீயே படைக்கிறாய், நீயே காக்கிறாய், நீயே ரட்சிக்கிறாய். நான் இந்த சம்சார தீயில் பிறவி பெருங்கடலில் மாட்டிக்கொண்டு தவித்து சின்னாபின்னமாகிறேன், என்னை ரட்சிப்பாயாக அப்படின்னு ஆதிசங்கர பகவத்பாதர் நமக்காக மிக உயர்ந்த இந்த ஸ்தோத்திரத்தை கொடுத்திருக்கிறார். இதற்கு அடுத்த அடுத்த ஸ்லோகங்களில் இந்த சம்சாரம் ஒரு காட்டுத்தீ, பாலும் குகை, விஷப்பாம்பின் விஷம், பெரிய சமுத்திரம் அப்படின்னு ரொம்ப சம்சாரத்தோட கொடுமையை வர்ணித்து வர்ணித்து அதிலிருந்து என்னை காப்பாற்று அப்படின்னு அதுக்கு அடுத்தடுத்த ஸ்லோகங்களில் சம்சாரத்தோட கொடுமையை பற்றி சொல்ல போகிறார். இதில் இருக்கிற குறைகளை க்ஷமிக்க பிரார்த்திக்கிறேன்.